அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. அண்ணலாரின் குடும்பத்தை பற்றி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்கு கிடைப்பதையெல்லாம் பிறருக்கு பகிர்ந்தளித்துவிட்டு தாம் வறுமையிலும் பட்டினியிலும் கிடப்பார்கள். உலகை விட்டு பிரியும் போது ஒரு கோவேறு கழுதை மற்றும் தற்காப்புக்கான சில ஆயுதங்கள் தவிர அவரிடம் வேறு எதுவும் இல்லை. சொந்தமாக ஒரு நிலம் இருந்தது. அதையும் இறப்பதற்கு முன்பே இஸ்லாமிய பொதுமக்களுக்கு தானமாக வழங்கிவிட்டிருந்தார்கள். அண்ணலாருக்கு பதினோரு மனைவியர் இருந்தனர். அவர்களில் அன்னை கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா மற்றும் ஜைனப் பின்த் ஹுசைமர் ரலியல்லாஹு அன்ஹா ஆகிய இருவரும் அண்ணலாரின் ஜீவிய காலத்திலேயே இறந்து விட்டார்கள். இப்ராஹிம் ரலியல்லாஹ் அவர்களை தவிர மற்ற எல்லா குழந்தைகளும் Zainab, Ruqayya, Umm Kulsum, Fatima, Qasim, Abdullah ஆகியோர் அன்னை கத்தீஜா ரலியல்லாஹ் அவர்கள் ஈன்றெடுத்த மக்களாவார்கள். அன்னை கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மரணத்திற்கு பின் Sauda bint Zamah, Aisha bint Abu Bakr, Hafsa bin Umar, Umm Salma bint Abu Umayya, Umm Habiba bint Abu Sufyan, Maimuna bint Haris, Safiya bint Huyayy ibn Akhtab, Juwairiya bint Haris, Zainab bint Jahsh ஆகியோரை அன்னலார் மணந்திருந்தார்கள். இவர்கள் தவிர மாரியா பின்த் சம்ஊன், ரைஹானா பின்த் அம்ரு என்ற இரு அடிமை பெண்களும் அன்னலாரை மணந்தனர். அவ்விருவரில் மாரியா ரலி அல்லாஹு அன்ஹா அவர்கள் இப்ராஹிம் ரலி என்ற ஆண் மகனை ஈன்றெடுத்தார்கள். இத்தனை மனைவியரை தீனின் வளர்ச்சிக்காக மணந்திடும் சூழலை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தினான். இத்தனை மனைவியர்களை தீனின் வளர்ச்சிக்காக மணந்திடும் சூழ்நிலையை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தினான். ஏன் அப்படின்னு கேட்டால், சில நேரங்கள் அந்த காலத்தில் கோத்திரம் கோத்திரமாக இருந்தாங்க. இப்போ ஒரு கோத்திரம் இஸ்லாத்துக்குள்ளே வரணும்னா அந்த பெண் அந்த கோத்திரத்தில் ஒரு பெண் எடுத்துட்டாலே அவங்க எல்லாமே என்ன செய்வாங்கன்னு கேட்டால் நப்சாசலம் அவங்களை எதிர்ப்பதற்கு கொஞ்சம் யோசிப்பாங்க. அப்படி ஒரு சூழ்நிலையெல்லாம் சில பேர்த்த நப்சாசலம் மணந்தாங்க. இது நபிமாரில் கொடுக்கப்பட்ட அனுமதி. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பற்றி கேள்விப்படுறோம். நூறு பெண்கள் மனைவிகள் இருந்தாங்க. நூறு மனைவி வரலாறுல பதிவு செய்யப்படுது. அப்போ இது ஒரு காலகட்டத்துக்கு தாம்ப அப்பெல்லாம் எல்லாம் அவங்களுக்கான நபிமாரில் கொடுக்கப்பட்ட ஒரு விஷயங்கள்.
ஆனால் இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் நாலு அனுமதி அனுமதி செஞ்சுருக்கான். அனுமதி கொடுத்தாலும் அல்லாஹ் கடைசி ஒரு வார்த்தை சொல்கிறான், ஒன்று தான் உங்களுக்கு சிறந்தது. சிறப்பு என்னன்னு கேட்டால் ஒன்று தான். நாலு சூழ்நிலை செஞ்சலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் நீதியாக இருங்க. எப்படி எந்த அளவுக்கு நீதியாக இருக்குன்னு கேட்டால், ஒரு நாலு கடுகு எடுத்து ஒரு முதல் மனைக்கு வைக்கிறேன்னா அதே நாலு கடுகு எடுத்து என்ன செய்யணும், மற்ற எல்லா மனைக்கு வச்சிடணும். கடுகுலே அப்படின்னா அப்புறம் நகை இருக்குது, வீடு இருக்குது, உணவு தர வேண்டிய விஷயங்கள் இருக்குது, எவ்வளவோ இருக்குது. அப்புறம் அவ்வளோலையுமே பேணுதலாக இருக்க முடிஞ்சால் செய்யுங்க. அப்படியெல்லாம் நீங்கள் அநீதமாக இருக்க முடியாது ஒன்றால் அப்படின்னா ஒன்னோட நிறுத்திக்கிங்க, அதுதான் உங்களுக்கு சிறந்தது என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி முடிக்கிறான். இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம். அண்ணலாரின் கமலும் மேனி. நம்சாஸ்லாம் அவர்கள் திருமேனியிலிருந்து வெளிப்பட்ட நறுமணத்தை போன்று அம்பரிலோ கஸ்தூரியிலோ வேறு நறுமணப் பொருட்களிலோ நான் நுகர்ந்ததில்லை என்று அனஸ் அலி அல்லாஹ் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அன்னை ஆயிஷா அலி அல்லாஹ் அன்ஹா அவர்கள் கூறியதாவது, நப்சாஸ்லாம் அவரிடம் யாராவது முசாஃபஹா செய்தால் அன்றைய நாள் முழுவதும் அவருடைய கையில் நறுமணம் இருந்து கொண்டே இருக்கும். மேலும் ஏதாவது ஒரு குழந்தையின் தலையில் அண்ணலார் கை வைத்திருந்தால் அக்குழந்தையை நறுமணத்தை வைத்தே மற்ற குழந்தைகளிலிருந்து வேறுபடுத்திட முடியும் என கூறினார்கள். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. நின்று தொழுதல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், தொழுகையில் அல்லாஹ்வின் முன்னிலையில் பணிந்தவர்களாக நில்லுங்கள். சூரா பக்கரா. இதன் விளக்கமாவது, நின்று தொழ சக்தி பெற்றவர் ஃபர்லு மற்றும் வாஜிபான தொழுகைகளை நின்று தொழுவது ஃபர்லாகும். பாருங்க, நின்று தொழுவ சக்தி பெற்றிருந்தோம் ஃபர்லான தொழுகைகளை நம்ம அமர்ந்து சொல்வது தான் அது மார்க்கம் அனுமதிக்கிறது இல்லை. அதுதான் இங்கே வலியுறுத்தப்படுது. ஃபர்லு மற்றும் வாஜிபான தொழுகையில் நின்று தான் தொழுகணும். ஒரு சக்தி இருந்தால் நின்று தான் தொழுகணும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. ஆரோக்கியம் பத்தினித்தனத்திற்காக ஓதக்கூடிய துவா. ஆரோக்கியம் மற்றும் பத்தினித்தனத்திற்காக ஓதக்கூடிய துவா. நபிசாஸ்லம் அவர்கள் துவாவை மிகுதமாக ஓதினார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஸிஹ்ஹத வல் இஃஃபத வல் அமானத வ ஹுஸ்னல் ஹுல்கி வ ரிதா பில் ஹக்கி என்பதாகும். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. பாங்கின் ஆரம்ப துவா. முஅத்தின் பாங்க சொல்ல ஆரம்பித்ததும் அதை கேட்டவர் கீழ் காணும் துவாவை ஓதுவாரானால் அவர் பாவங்கள் மன்னிக்கப்படுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ரதீது பில்லாஹி ரப்பன் வ பில் முஹம்மதி ரசூலன் வ பில் இஸ்லாமி தீனன் என்று ஓதுனா அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. யார் முஅத்தின் பாங்க சொல்கிறப்ப. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. குழந்தையை கொல்வது பெரும் பாவம். அல்லாஹ் கூறுகிறான், வறுமையின் காரணமாக உங்கள் குழந்தைகளை கொன்று விடாதீர்கள், ஏனென்றால் உங்களுக்கும் அவர்களுக்கும் நாமே உணவளிக்கின்றோம் என்பதாக சூரா அன்ஆமிலே அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். இதன் கருத்துரையாவது, உணவளிப்பது அல்லாஹ்வின் பொறுப்பே ஆகும். எனவே வறுமைக்கு பயந்து குழந்தைகளை கொல்வது, கருத்தடை செய்வது, கரு கலைப்பு செய்வது பெரும் பாவமாகும்.
ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலக நேசம், மறுமை பற்றிய கவலையின்மை. அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக இவர்கள் விரைந்து சென்று விடக்கூடிய இந்த உலகத்தை நேசிக்கின்றார்கள். அப்பால் பழுவான, அதாவது இந்த உலகத்துக்கு பிறகாக பழுவாக வரக்கூடிய மறுமை நாளை தங்களுக்கு பின்னர் விட்டு புறக்கணித்து விடுகின்றனர். அதாவது உலக நேசம் இவர்களை குருடாக்கி வைத்திருக்கிறது. மறுமை பற்றி சிந்தனையோ அதற்கான ஆயத்தமோ எதையும் செய்வதில்லை. இந்த உலகில் வந்த நோக்கமே மறுமைக்காக ஆயத்தமாக தான் என சூரா தஹரிலே அடியார்களுக்கு அல்லாஹ் மீண்டும் ஒரு நினைவூட்டலும் எச்சரிக்கையும் அல்லாஹ் செய்கின்றான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. ஈமானுடையவர்கள் நரகிலிருந்து வெளியேறுது. மறுமை நாளில் நரகத்தின் பொறுப்பில் நியமிக்கப்பட்ட வானவர்களை நோக்கி, எப்போதாவது என்னை நினைத்த அல்லது எப்போதாவது எனக்கு அஞ்சிய அடியார்களை நரகத்திலிருந்து வெளியேற்றுங்கள் என அல்லாஹ் உத்தரவிடுவான் என்பதாக நபிசாசலம் அவர்கள் கூறினார்கள். திருமதி ஹதீஸில் பதிவு செய்யப்படுது. அப்போ நரகத்திலிருந்து எல்லா கலிமா சொன்ன நபர்களும் வெளியேற்றப்படுவார்கள். கலிமாவுடைய பரக்கத்து தான். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். சிறுநீரகத்தின் சிகிச்சை. விழாவில் வலி உண்டானால் அதன் காரணம் சிறுநீரகத்தின் நரம்பாகும். அது துடிக்க ஆரம்பிக்கும் போது மனிதனுக்கு வலி உண்டாகிறது. இதற்கான சிகிச்சை தேனும் வெந்நீரும் ஆகும் என நபிசாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள். ஐஷா அலி அல்லா அவர்கள் கூறுகிறார்கள் இந்த ஹதீஸை அலி அல்லாஹன்ஹா. இந்த ஹதீஸுடைய விளக்கம், சிறுநீரகத்தில் கல் உருவானால் இரத்த நாளங்களில் வலி உண்டாகும். பெரும்பாலும் இந்த வலியின் காரணமாகவே இந்நோய் தெரிய வருகிறது. இந்நோய்க்கு நபிசாஸ்லாம் அவர்கள் கூறியுள்ள தேனும் சூடான தண்ணீரும் சிறந்த மருந்தாகும். இது சிறுநீரகத்துடைய பிரச்சனைக்கு. பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. பிறரின் குறைகளை துருவிக்கொண்டு அலையாதீர். இவ்வாறான செய்பவரின் விஷயத்தில் அல்லாஹுவும் இவ்வாறே நடந்து கொள்வான். பிறகு அம்மனிதர் தனது குடும்பத்தாரிடையே அசிங்கப்படுவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் எந்த அளவை கேட்ட அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து, அதுவும் ஆரோக்கியமான உடலுடன் கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், மறுமைய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் இருந்து அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். கைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உயர்ந்த பண்புகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் படிக்கலாம்.